வாழ்க வளமுடன். தவம் எந்த மையத்தில் ஆரம்பித்து எந்த மையத்தில் முடிக்கணும், இது பிகினர்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை நான் வெளியிடுறேன். மூலாதாரத்தில் ஆரம்பித்து மூலாதாரத்தில் முடிக்கலாம், மூலாதாரத்தில் ஆரம்பித்து ஆக்ஞையில் முடிக்கலாம், மூலாதாரத்தில் ஆரம்பித்து துரியத்தில் முடிக்கலாம். அதே மாதிரி ஆக்ஞையில் ஆரம்பித்து ஆக்ஞையில் முடிக்கலாம், ஆக்ஞையில் ஆரம்பித்து துரியத்தில் முடிக்கலாம், ஆக்ஞையில் ஆரம்பித்து மூலாதாரத்தில் முடிக்கலாம். அல்லது துரியத்தில் ஆரம்பித்து துரியத்திலேயே முடிக்கலாம், துரியத்தில் ஆரம்பித்து ஆக்ஞையில் முடிக்கலாம், துரியத்தில் ஆரம்பித்து மூலாதாரத்தில் முடிக்கலாம். ஆக மொத்தத்தில் நம்ம உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆதாரங்களில் மூலாதாரம், ஆக்ஞை, துரியம் இந்த மூணுலையும் எந்த மையத்திலேருந்து வேணாலும் ஆரம்பிக்கலாம். அந்த மூணு மையங்களுக்குள்ள ஏதாவது ஒரு மையத்தில் முடிக்கலாம். மீதி இருக்கக்கூடிய விஷுக்தி, அநாகதம், மணிப்பூரகம், சுவாதிஷ்டானம் இந்த நாலு மையங்களில் மட்டும் தவத்தை ஆரம்பிக்கவும் கூடாது, முடிக்கவும் கூடாது. ஒன்பது மைய தவத்தில் நம்ம அந்த விஷுக்தியிலையோ அநாகதத்திலையோ மணிப்பூரகத்திலையோ சுவாதிஷ்டானத்திலையோ நின்று தவம் செய்யலாம். ஆனால் ஆரம்பிக்கிறதும் முடிக்கிறதும் மூலாதாரம், ஆக்ஞை அல்லது துரியம் இந்த மூணு மையங்களில் ஏதோ ஒன்றில் ஆரம்பிச்சுக்கலாம், ஏதோ ஒன்றில் முடிச்சுக்கலாம். வாழ்க வளமுடன். அதே மாதிரி பஞ்சபூத நவகிரக தவம் மட்டும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய சக்ராஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதாரங்களில் ஸ்டார்ட் பண்ணுறது இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டால், பஞ்சபூதங்கள், நவகிரகங்கள், அதையும் தாண்டி பிரபஞ்ச ஆற்றல், இது எல்லாத்தாலையும் நம்முடைய உடலில் நம்மளுடைய உயிருக்கு, நம்முடைய மனதிற்கு நிறைய மாற்றங்கள் நடக்குது, நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. நல்ல விதத்துலையும் தீய விதத்துலையும் நிறைய நன்மைகளும் தீமைகளும் நடந்துகிட்டே இருக்குது அதுலேருந்து வரக்கூடிய அலையால். அதனால் சுவாமிஜி அவர்கள் இந்த பஞ்சபூதங்கள், நவகிரகங்கள், அது போக பிரபஞ்சத்திலேருந்து வரக்கூடிய ஆற்றல், இது எல்லாத்தையும் நம்மோட ஏற்று ஒன்றுபடுத்தி கொள்வதற்காக, ஒத்திசைந்து இயங்கிறதுக்காக, நல்ல முறையில் வாழ்வின் வளமாக நாம் அந்த பிரபஞ்சத்திலேருந்து வரக்கூடிய ஆற்றலை பயன்படுத்தி கொள்வதற்காக வடிவமைத்தது தான் பஞ்சபூத நவகிரக தவம். அதனால் பஞ்சபூத நவகிரக தவத்தில் முதல்ல பஞ்சபூதங்களில் ஐந்தாவது தத்துவமாகிய மண் அப்படிங்கிற நிலத்தின் மீதுலேருந்து சுவாமிஜி ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா நாம் வாழக்கூடியது இந்த பூமி, இதுலேருந்து ஆரம்பித்து இறைநிலையில் வந்து இறைநிலையிலேருந்து திரும்பவும் நம்முடைய உடலுக்குள்ளாகவும் அதே இறைநிலை அறிவாகவும் மனமாகவும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அதே இறைநிலை தான் எல்லாவற்றிலும், எல்லா உயிருள்ளதில் இருந்தாலும் சரி, உயிர் அற்ற பொருளாக இருந்தாலும் சரி, அறிவாக இயங்கி கொண்டிருக்கிறது. அதனால் எல்லா ஜீவராசிகளையும் நாம் நேசிக்கணும், அன்போடும் கருணையோடும் வாழணும். எல்லா உயிரினங்களுக்கும் நாம் முடிஞ்ச அளவுக்கு அவங்க அதுகளுடைய அல்லது மனிதர்களுடைய துன்பம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தீர்க்கணும், மற்றவர்களுக்கு துன்பம் தராமல் வாழணும் அப்படிங்கிற ஒரு நல்ல கொள்கையை வைத்துக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி அவர்கள் முடிக்கிறார். வாழ்க வளமுடன்.